Hello viewers, Dhanusu ராசி நேயர்களுக்கு வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். இந்த வைகாசி மாதத்துல பல முக்கியமான பெயர்ச்சிகளானது நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில யோகங்களும் பார்த்தீங்கன்னா உருவாக போகிறது. அதாவது ரிஷப ராசியில குருவோடு தற்போது சூரியனுடைய சஞ்சாரமும் சேர்ந்து குரு ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது. ஸோ இதன் விளைவாகவாது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க போறாங்களா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் கலவையான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருந்தாலுமே ஒரு சில இடங்கள்ல மீண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு நிலையானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. குடும்பத்திலையும் கணவன் மனைவி உறவுக்குள்ளையும் பார்த்தீங்கன்னா நிறைய விரிசல்களானது ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதுலேயும் ஒரு சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதை காரணமாக ஒரு சில பெரிய செலவுகளானது வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்தித்து இருப்பீங்க. உங்களுடைய சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கால பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களானது பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டு இருக்குங்க. அதே போல தாங்க ஆரோக்கிய ரீதியாகவும் அவ்வப்போது சின்ன சின்ன தொந்தரவுகளை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு தான் இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்திலாவது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால ஏதாவது நல்லது நடக்குமா, இல்லை என்றால் தொடர்ந்து பிரச்சனைகள் தான் வரப்போகுதா, எப்படி நடந்து கொண்டால் அந்த பிரச்சனையை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக சுபமாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை, அதே போல ஆரோக்கிய ரீதியாக முன்னேற்றம் இருக்குமா, இல்லை என்றால் பின்னடைவை சந்திக்க போறாங்களா அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தனகாரகனான குரு, ஞான மோட்ச காரகனான கேதுவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தெய்வீக சக்தியும் ஞானமும் நிறைந்து இருப்பவர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுடைய நிலையில மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய மாதமாக அமைய போகுதுங்க. உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரித்தாலுமே அவருடைய பார்வைகளால செய்து வரக்கூடிய தொழில்ல நல்ல ஒரு ஆதாயமும் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பானது சாதகமாக கிடைக்க போகிறது. அதே போலதாங்க புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றியானது கிடைக்க போகிறது.
உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகுதுங்க. நீங்க அதற்கு தொடர்ந்து உழைத்து கொண்டு இருந்தால் போதுங்க, உங்களுக்கு இந்த எல்லா விஷயங்களும் தன்னால நல்லபடியாக நடந்து முடியுங்க. வெளிநாட்டு வர்த்தகங்கள்ல லாபம் என்ற நற்பலன்களை உங்களால உண்டாக்கி கொள்ள முடியும். மூணாம் இடத்துல சனி சஞ்சரிப்பதால தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே இனி வெற்றியாக முடியக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சு அமைய போகுதுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனா அதற்கேற்ப ஒரு முழுமையான வெற்றியானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு சில நாட்கள் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது, மீண்டும் பார்த்தீங்கன்னா பழைய நிலைக்கே போயிடுதுங்க. இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே நீங்கி நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் இனி வெற்றி கிடைக்குங்க. தைரியமாக செயல்படக்கூடிய நிலையானது ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு மாதத்துடைய முற்பகுதியில சுக்கிரன் சாதகமாக சந்தரிப்பதால் சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதால பொன் பொருள் சேர்க்கையானது உண்டாகும். எதிர்பார்த்த வரவானது வந்து சேரும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. விவசாயிகள் கவனமாக செயல்படுவது, விவசாய நிலத்துல விளைச்சலை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்த மறந்துடாதீங்க. என்ன விளைச்சலை போட்டா இப்போது நேரமானது சரியாக இருக்கும் அப்படிங்கிற சில விஷயத்தை யோசித்து முடிவு எடுப்பது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுதுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்றாம் தேதி ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல தாங்க அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தைந்து மற்றும் முப்பதாம் தேதி, ஜூன் மாதத்தில் மூன்று, ஏழு மற்றும் பன்னிரெண்டு இந்த மூன்று நாட்களுமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து கொண்டு வர வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகுங்க. நீங்கள் விநாயகருக்கு உரிய சதுர்த்தி நாட்களில் வழிபாடு செய்து கொள்வது இன்னும் அதிகப்படியான மேன்மையை உங்களுக்கு உண்டாக்கி தரும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களாக நீங்க இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஞானக்காரகனான குரு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு அறிவாற்றலும் கூடவே அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்குங்க. பிறக்க போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுடைய வாழ்க்கையில உயர்வினை காணக்கூடிய மாதமாக அமைய போகுதுங்க. ஏன்னா மாதத்துடைய முற்பகுதியில உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில மாதம் முழுவதுமே உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது.
ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கான ஒரு தனி அங்கீகாரம் வேண்டும் அப்படின்னு நினைச்சு கொண்டு இருந்த தனுசு ராசி நேயர்களாகிய பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது சாதகமாக அது நடந்து முடிய போகிறது. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல தகவலானது கிடைக்க போகுதுங்க. பண வரவானது தன்னால பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகிறது. உடல் ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாக போகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா கை கால் வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளை சிரமங்களை சந்தித்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுதலையானது கிடைக்க போகிறது. மேலும் ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைத்து அதன் மூலமாகவும் உங்களுக்கு பண வரவானது கைக்கு சாதகமாக வரக்கூடுங்க. பொன் பொருள் சேர்க்கையானது ஏற்படும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அரசியல்வாதிகளுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். பெண்களுக்கு குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. நீங்க நினைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. விவசாயிகளுடைய விருப்பங்கள் அனைத்துமே பூர்த்தியாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிப்பதற்கான வாய்ப்புகள், சீட்டுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடைச்சிடுங்க. நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல போய் படிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஜூன் பன்னிரெண்டாம் தேதி கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள்னா மே மாதத்தில் இருபத்தி நாலு, முப்பதாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் ஜூன் மாதத்தில் அதிர்ஷ்ட நாட்கள்னா மூன்றாம் தேதி, ஆறாம் தேதி சிறப்பாக இருக்குது. மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்துட்டு வர எல்லா வெற்றிகளும் தன்னால் வந்து குவியும். மேலும் தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆற்றல் காரகனான சூரியன், தன காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறமையானது இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட கேரக்டர் தாங்க என்னது அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி ப இருபத்தைந்து நாட்களானது உங்களுடைய நிலையில உயர்வை உண்டாக்கக்கூடிய மாதமாக அமைய போகிறது. உங்களுடைய நட்சத்திராதிபதி சூரியன் ஆறாம் இடத்திலையும் சனி பகவான் மூன்றாம் இடத்திலையும் சஞ்சரிப்பதால திட்டமிட்டு செயல்பட்டு அதீதமான லாபத்தை அடைவீர்கள். நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். தொழில், வேலை போன்றவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்களானது உண்டாக ஆரம்பிக்குங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது சாதகமாக அமையக்கூடும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே யோகத்தை உண்டு பண்ணுங்க.
அதே போலதாங்க புதிய சொத்து சேரும், பண வரவானது இருக்கும், குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அதற்கு குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பாரு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்துல செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவதுடன் எதிர்பார்த்த பொறுப்பையும் பெற்றுக்கொள்வீர்கள். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் நெருக்கடிகள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். மாணவர்கள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது உண்டாகும். மொத்தத்துல தனுசு ராசி நேயர்கள் விவசாயிகளாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டா போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள்னா மே பதினேழு மற்றும் பதினெட்டு, ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிர்ஷ்ட நாட்கள்னா மே இருபத்தி எட்டு முப்பதாம் தேதி, ஜூன் மாதத்துல ஒன்று மற்றும் மூணு. ராமநாத சுவாமியை வழிபாடு செய்துட்டு வர நன்மைகள் நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.